வீழ்ச்சியடைந்த தூதர்களின் முதல் பகுதியை தொடர்ந்து இரண்டாம் பகுதியை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை.
வீழ்ந்த தூதர்களுடைய ஆள்தன்மையுடைய பண்புகள் என்ன? வீழ்ந்த தூதர்களுடைய ஆள்தன்மை பண்புகள் இருக்கிறது. 5 பண்புகள் இருக்கிறது. அதை குறித்து பார்க்கலாம். 1, பிசாசுக்கு பேர் இருக்கிறது. பேர் இருக்கா இல்லையா? பேர்செபுல் அப்படிங்கிற பேர் இருக்கிறது. ரெண்டாவது நம்ம பார்க்கும்போது லேகியோன் என்கிற பேர் இருக்குது. லூக்கா 8ஆம் அதிகாரம் 30வது வசனம். ரெண்டாவது, பேய்கள் பேசும் தன்மை கொண்டவை. லூக்கா 4ஆம் அதிகாரம் 34வது வசனத்துல வாசிக்கும் பொழுது பேய்களை ஆண்டவராகி தேவன் கடிந்து கொண்டார். நிறைய பேர் பேய்களை ஓட்டும் பொழுது சொல்லு, நீ எங்க இருந்து வந்திருக்கிற, என்னன்னு சொல்லு அப்படின்னு அது கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஆண்டவராகி தேவன் எதையும் பிசாசு கிட்ட பேச விடாம அதை தடுத்து நிப்பாட்டினார். ஒன்றும் பேச வேணாம், புறப்பட்டு போய் என்று சொன்னார். அல்லேலூயா. இது மத்தேயு புத்தகத்தில் இருக்கு, அப்போஸ்தலர் 19:15 இருக்கு. அதாவது பேய்கள் பேசும் தன்மை கொண்டவைகள் தான். மூணாவது, ஆள்தன்மை உடையவை. இவ்வகை தூதர்களுக்கு அறிவு உண்டு என்பதை நாம் பார்க்க முடிகிறது. வீழ்ந்த தூதனுக்கு அறிவு இருக்கு அப்படின்னா பிசாசுக்கு அறிவு இருக்குது. நம்மளுக்கும் தேவ ஞானம், தேவ அறிவு இருக்குது. இந்த அறிவை கொண்டு பிசாசை நாம் வீழ்த்துவதற்காக இருக்கிறோம். இதற்குரிய வசனங்கள் லூக்கா 4ஆம் அதிகாரம் 34வது வசனம், லூக்கா 8ஆம் அதிகாரம் 29வது வசனம், அப்போஸ்தலர் 16:15, 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் இருக்கிறது. அடுத்ததாக வீழ்ந்த தூதனுக்கு உணர்வு இருக்குது, செயல்பாடுகள் அவனுக்கென்று இருக்கிறது. ஐந்தாவது, இவற்றுக்கு வலிமை உண்டு. அருமையானவர்களே, பிசாசுக்கு என்ன உண்டு? வலிமை உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் எப்படிப்பட்ட பலவான், முந்தி கட்ட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்க பலவானை என்ன பண்ணணும்? முந்தி கட்டணும். யார் தான் கட்டணும்? நம்ம தான் கட்டணும். நம்மளே பலவீனமா இருக்கக்கூடாது. அந்த பலவானை நம்ம தேவ பலத்தோடு முந்தி கட்ட வேண்டும். வீழ்ந்த தூதனுடைய குணாதிசயமும் செயல்பாடுகளும். வீழ்ந்து போயிட்டான தூதன், அவனுடைய குணமும் அவனுடைய செயல்பாடுகளும் என்ன என்று ஒரு 7 பாயிண்ட் இருக்கு, வேகமாக சொல்லி முடிக்கிறேன். தேவ திட்டத்தை எதிர்க்கிறவனாய் அவன் இருக்கிறான். எப்ப பாரு தேவ திட்டத்தை எதிர்த்து கொண்டே இருப்பான். இதை தானியேல் 10ஆம் அதிகாரம் 14 வசனங்களிலும் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலும் வாசிக்க முடியும். இரண்டாவது, சாத்தான்கள். சாத்தான்கள் எப்படிப்பட்டவைகள்? தாம் நினைக்கும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்றான். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலும் வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. மூன்றாவது, பொய் போதனைகளை பரப்புவான். இந்த பிசாசு எப்படிப்பட்டவனா பொய் போதனைகளை பரப்பி கொண்டே இருக்கிறவன் தான் அவன். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 2வது வசனமும் 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் இருக்கிறது. நாலாவது, மனிதரை தாக்கி பாதிப்பை ஏற்படுத்துவான். ஒரு ஆக்சிடென்டை ஏற்படுத்துகிறது அல்லது பொல்லாத காரியங்களை காயப்படுத்துவது, தீயிலும் தண்ணீரிலும் விழுகிற ஒரு பொல்லாத ஆவி. இயேசு அதை ஓட்டினாரா இல்லையா? ஊமையும் செவிடுமான ஆவி. இவைகளெல்லாம் எப்படிப்பட்டவைகள்னா மனிதரை தாக்கி பாதிப்பை ஏற்படுத்தும் ஆவிகளா இருக்கிறது. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 28வது வசனம், மத்தேயு 17ஆம் அதிகாரம் 15வது வசனம், 9ஆம் அதிகாரம் 33வது வசனம், மார்க் 9:25, லூக்கா 13:11 வாசிக்கும் பொழுது மனிதர்களை தாக்கி பாதிப்பை ஏற்படுத்துகிற அந்த பொல்லாத ஆவிகளை நாம் கடிந்து ஜெபம் பண்ண வேண்டும். ஐந்தாவது, மனிதரை ஆட்கொண்டு கிரியை செய்யும் ஆவி. அநேகருக்கு பார்க்கும் பொழுது பிசாசு பிடிச்சி சுத்திக்கிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். 1 சாமுவேல் 16:14, அதாவது தாவீது எப்பெல்லாம் சுரமண்டலத்தை எடுத்து வாசிக்கிறாரோ அப்பெல்லாம் சவுலுக்குள்ள இருக்கிற பொல்லாத ஆவி வெளியில போகிறதை பார்க்க முடிகிறதா இல்லையா? எனவே மனிதரை ஆட்கொண்டு கிரியை செய்யும் பொல்லாத ஆவிகள் இருக்கிறது. 1 சாமுவேல் புத்தகத்துல 19:9 பார்க்க முடியும். லூக்கா 13ஆம் அதிகாரம் 10 முதல் 17 முடிய உள்ள வசனங்கள், மார்க் 1ஆம் அதிகாரம் 25வது வசனத்தில் இருக்கிறது. ஆறாவது, உபத்திரவ காலத்தில் மனிதர்களுக்கு கடும் வேதனையை வழங்கக்கூடிய பொல்லாத ஆவிகள் அந்த வீழ்ச்சி அடைந்த தூதனுடைய குணாதிசயமா இருக்கிறது. உபத்திரவ காலம் இனிமேல் தான் வரப்போகுது. 3 ஆண்டுகள் உபத்திரவ காலம், 3 காலம் மகா உபத்திரவ காலம், இப்படிப்பட்ட காலங்கள் வருகிறது. உபத்திரவ காலத்தில் மனிதருக்கு கடும் வேதனை வழங்கக்கூடியவன் இந்த வீழ்ந்து போன தூதன். இதை வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4வது வசனத்தில் வாசிக்க முடியும். ஏழாவதாக, தேவனுடைய கரங்களில் இவை கருவிகளாகும். நியாயாதிபதிகள் 9:23 இருக்கு. 1 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம் 19-23 வசனம் வரையிலையும், சங்கீதம் 78:49, வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 13-16 வரையிலும் வாசிக்கும் பொழுது சில சூழ்களிலே தேவனுடைய கரங்களில் இவை கருவிகளாக இருக்கிறது. எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, வீழ்ந்து போன தூதனுக்கு தண்டனை இருக்கிறது. 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவும் சபையும் கெட்டுப்போன தூதர்களை நியாயம் தீர்ப்பார்கள். இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்ப்பார். சபைக்கு உண்மையா இருக்கிறவர்கள் சபையாளர் யாவரும் கெட்டு போன தூதர்களை நியாயம் விசாரிப்போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதே போல மத்தேயு 25ஆம் அதிகாரம் 41வது வசனத்திலும், 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலும் வீழ்ந்த தூதன் அக்கினி கடலிலே தள்ளப்படுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யூதாவின் புத்தகம் 6வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது வீழ்ந்து போன தூதன் எங்கே தள்ளப்படுவான்? அக்கினி கடலிலே தள்ளப்படுவான். அவன் இப்பெல்லாம் அக்கினி கடல்ல விழப்போறன்னு தெரிஞ்சு வேக வேகமா மனிதர்களை பரலோகத்துக்கு போக விடாதபடி தடுத்துக் கொண்டே இருக்கிறான். நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கண்களை மூடுவோம், நாம் ஜெபம் பண்ண போகிறோம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரித்து உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். அவன் உன்னதங்களிலே ஏறுவேன், உன்னதமாருக்கு ஒப்பாவேன், நான் வானத்துக்கு ஏறுவேன், என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடதுபுற ஆராதனை கூட்டத்திலே பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றெல்லாம் ஆண்டவரே பெருமை கொண்டிருந்தான். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான் என்பதை நாங்கள் வேதத்தில் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆண்டவரே, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற பொல்லாத சத்துருவின் எல்லா விதமான தீமைகளை இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாக்குகிறோம். பாவத்தை கொண்டு வருகிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். ஆண்டவராகிய கர்த்தாவே, சாத்தானின் அழகு, ஒளிரும் தன்மை, நாணம் இவைகளை நாங்கள் எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்தில் நாங்கள் வாசிக்கிறோம். சாத்தான் ஒருபோதும் எங்களை சோதிக்காதபடிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். சாத்தானுடைய பொல்லாத கிரியைகளுக்கு விலக்கி எங்களை பாதுகாத்துக் கொண்டு எங்களை பரிசுத்தப்படுத்தும்படி அந்த நாளில் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. ஆண்டவராகிய கர்த்தாவே, பரிசுத்த தூதர்களை குறித்தும் வீழ்ந்து போன தூதர்களை குறித்தும் இந்த நாளில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தாவே, வீழ்ந்து போன தூதனுக்கு இறுதியாக அவன் அக்கினி கடலிலே தள்ளப்படுவான். இயேசு கிறிஸ்துவும் சபையும் கெட்டுப்போன தூதர்களை நியாயம் தீர்ப்போம் என்று முடிவாக நாங்கள் பார்த்தோம். கர்த்தர் அப்படியே செய்ய போற நன்மைகளுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். தேவன் எங்களோடு இருந்து பயங்கரமான காரியங்களை செய்வதற்காய் கோடி ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஒரு அறிவிப்பு, உபவாச ஜெபமானது நமக்கு இருக்கிறது மார்ச் மாதம். இந்த மாசத்தினுடைய கடைசி தேதிகளில் 29, 30, 31 Good Friday, Saturday, Easter day என்று வருகிறது அல்லவா? காலையில் 9:30 மணியிலிருந்து 1:30 வரையிலே யார் இதிலே செய்தியும் ஜெபம் அப்படின்னா, அன்றைய நாளில் பங்கு பெறக்கூடிய ஆவிக்குரிய மேய்ப்பர்கள், சுவிசேஷர்கள், அப்போஸ்தலர்கள், போதகர்கள், தீர்க்கதரிசிகள், இவர்களெல்லாம் என்ன பண்ண கலந்து கொள்ள இருக்கிறாங்க. அதனால மறக்காம இந்த இடத்துக்கு வாங்க. நாம் ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். தேவனுக்குள்ளாக அன்புடன் நான் உங்களை அழைக்கிறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், பிறருக்கு அனுப்பி வையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.